அல்லாஹ் மறுமை நாளில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி, ஆதமே என்பான். அதற்கு அவர்கள், இதோ வந்துவிட்டேன், கட்டளையிடு காத்திருக்கிறேன், நலம் அனைத்தும் உன் கரங்களில்தான் என்று கூறுவார்கள். அப்போது அல்லாஹ், நீங்கள் நரகத்திற்கு செல்லவிருப்பவர்களை மற்றவர்களிலிருந்து தனியாக பிரித்திடுங்கள் என்று கூறுவான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எத்தனை நரகவாசிகளை என்று கேட்பார்கள். அதற்கு அவன், ஒவ்வொரு 1000 பேரிலிருந்தும் 999 பேரை வெளியே கொண்டு வாருங்கள் என்று பதிலளிப்பான். இப்படி அவன் கூறும் வேளையில் அங்கு நிலவும் பயங்கர சூழ்நிலையின் காரணத்தால் சிறுவன் கூட நரைத்து மூப்படைந்து விடுவான். கர்ப்பமுற்ற பெண் ஒவ்வொருத்தியும் கர்ப்பத்தை பீதியின் காரணத்தால் அரைகுறையாக பிரசவித்து விடுவாள். மக்களை அச்சத்தால் போதையுற்றவர்களாக நீங்கள் காண்பீர்கள். ஆனால் அவர்கள் உண்மையிலேயே மதுவால் போதையுற்றிருக்க மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ்வின் வேதனை கடுமையானதாகும். இவ்வாறு நபி அவர்கள் கூறியதும் உடனே மக்கள், இறை தூதர் அவர்களே, நரகத்திலிருந்து வெளியே கொண்டு வரப்படாத அந்த ஒரு நபர் எங்களில் யார் என்று கேட்டார்கள். நபி அவர்கள், நற்செய்தி பெற்று மகிழுங்கள். உங்களில் ஒருவருக்கு யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினரில் 1000 பேர் நரகத்திலிருந்து வெளியேறாமல் அதனுள் இருப்பார்கள். பிறகு என் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக நீங்கள் சொர்க்கவாசிகளில் கால் பங்கினராக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று கூறினார்கள். உடனே நாங்கள் இந்த மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை கேட்டு அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று கூறினோம். உடனே அவர்கள், சொர்க்கவாசிகளில் நீங்கள் மூன்றில் ஒரு பங்கினராக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று கூறினார்கள். நாங்கள் மீண்டும் மகிழ்ச்சியால் அல்லாஹ் அக்பர் என்று கூறினோம். அவர்கள், சொர்க்கவாசிகளில் பாதி தொகையினராக நீங்கள் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று கூறினார்கள். நாங்கள் இப்பொழுதும் அல்லாஹு அக்பர் என்று கூறினோம். அப்பொழுது அவர்கள், நீங்கள் மஹ்ஷர் மைதானத்தில் கூடியிருக்கும் மக்களில் வெண்ணிற காளையின் மேனியில் உள்ள கருப்பு முடியைப் போன்றே இருப்பீர்கள், அல்லது கருநிற காளையின் மேனியில் உள்ள வெள்ளை முடியைப் போன்றே மொத்த மக்களில் குறைந்த எண்ணிக்கையில் இருப்பீர்கள் என்று கூறினார்கள் என அபூ சயீத் அல் குத்ரி அலி அறிவித்தார். சஹீஹ் புகாரி 3348.